Praise the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பிலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இது சபைக்கான அறிவிப்பு. இந்த சபை அறிவிப்பாய் ஒரு சில காரியங்கள் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்ம ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி இருக்கு இல்லைங்களா? இந்த ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரியை whatsapp குரூப்பில் மூன்று குரூப்பாக நம்ம 3-4 குரூப்பாக நம்ம பிரித்து செயல்பட்டுருக்குறோம். ஒன்று என்ன அப்படின்னா, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரினே ஒரு குரூப் வரும். இது காமன் குரூப். இதில் நம்ம சர்ச் பிலீவர்ஸும் இருக்கிறாங்க, அதை சார்ந்த ஊழியர்கள், வெளியூரில் இருக்கிறவங்க, வெளி தேசத்தில் இருக்கிறவரு கூட இணைஞ்சிருக்கிறாங்க. சரியா? ஸோ இந்த ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரின்றது காமனாக நம்மளுடைய அனைத்து விதமான ஊழியத்தினுடைய வெளிப்பாடாக இது வெளிப்படும். சரியா? ரெண்டாவது JLM prayer group. இது முழுக்க முழுக்க ப்ரேயருக்காக மட்டுங்க. அதில் வேறு எந்த பதிவும் நம்ம பதிவிட விடுறதில்லை. ஜபக்குறிப்பு இருந்தால் அதில் போடலாம். ஜெபிக்கணுன்ற வாஞ்சை உள்ளவங்க அதை பார்த்து ஜெபிக்கலாம். ஒவ்வொரு நாளும் அந்த JLM prayer குரூப்பில் காலையில் 6 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் ஜூம் ஆப் ஆன்லைன் ப்ரேயர் ரெகுலராக நடந்துகிட்ருக்கு கடந்த 3 வருட காலமாக. சரியா? கர்த்தர் ஸ்தோத்திரம். ரெண்டாவது JLM prayer group. மூணாவது JLM Bible வேர்சஸ்ன்னு, அதில் பைபிள் வசனங்களை பதிவிடணும்னு பிரியப்படுறவங்க நீங்கள் அதில் பதிவிடலாம். இந்த 3 காரியங்கள் காமனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாலாவதாக நம்மளுடைய சபைக்கு JLM choir டீம்னு சொல்லி நம்ம உருவாக்கியிருக்கிறோம். அதை நடைமுறையில் செயல்படுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இனி அதை இன்னும் நல்லா புதுப்பித்து செயல்படுத்தணும். JLM choir team. ஓகேவா? இந்த 4 காரியங்கள். சரி, இப்போ அஞ்சாவதாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சகோதரிகள் ஒன்று கூடி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஜெபிக்கிறாங்க இல்லையா, 7 to 8. So நம்ம JLM Jesus loving மினிஸ்ட்ரியில் JLM sisters ஃபெலோஷிப்புன்னு சொல்லி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அதில் ஒன்லி பெண்கள் மட்டும், ஆண்கள் அதில் அனுமதி இல்லை. நம் சபையை சார்ந்த சபையில் ஒன்று கூடி ஜெபிக்கிற சபை விசுவாச பிள்ளைகளை மட்டும் JLM அந்த லேடிஸ் ஃபெலோஷிப்பில் நம்ம ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி இணைக்க போகிறோம். நம்ம சபையில் இருக்கிற சகோதரிகளுக்குள்ள ஒரு நல்ல ஐக்கியம் உண்டாகவும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமாக அந்த தளத்தை பயன்படுத்தணும். தேவையில்லாத பதிவீடுகள், யூடியூபினுடைய தேவையில்லாத பதிவீடுகள், டிப்ஸு, இதெல்லாம் வந்து அதில் என்ன பண்ணக்கூடாது, பதிவிடக்கூடாது. அது முழுக்க முழுக்க நம் சபையை சார்ந்த ஒவ்வொரு பெண்களுடைய ஐக்கியத்திற்கும் ஃபெல்லோஷிப்புக்கும் ஆவிக்குரிய நிலைக்கு மட்டும் பயன்படும் விதமாய் அதை நம்ம அடுத்த உருவாக்க இருக்கிறோம். அதில் உங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. ரெண்டாவது காரியம் அப்படின்னா, யூத், நம் சர்ச்சினுடைய யூத் டீம். இந்த யூத் டீமில் JLM youth ஃபெல்லோஷிப்புன்னு ஒன்று குரூப்பில் ஆரம்பிக்க போகிறோம். இது முழுக்க முழுக்க இந்த தளத்தை ஆவிக்குரிய ரீதியாக பயன்படுத்தணும். ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்க தொடர்பு கொள்ளவோ, இல்லை வெளியில் போகவோ, தேவையில்லாத யூடியூப் பதிவிடவோ, இல்லை உங்களுடைய மற்ற உலக பிரகாரமான காரியங்களை அதில் பதிவிடவோ நகைச்சுவையோ இதுக்கெல்லாம் வேலையே இருக்கக்கூடாது. யூத் டீம் அது முழுக்க முழுக்க ஆவிக்குரிய நிலைக்கு பயன்படுத்தும் விதமாய் அந்த தளத்தை பயன்படுத்துவதற்காக அதை உருவாக்க இருக்கிறோம். வாலிப பிள்ளைகள் மட்டும், அந்த யூத் டீமில் இருக்கிறவர்கள் மட்டும் அதில் ஐக்கியம் கொள்வார்கள். அதை சபையார் மற்ற யாரும் அதில் ஐக்கியம் கொள்ள முடியாது. சரி, ரைட். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஒன்று, சகோதரிகள் ஐக்கியத்தை குறித்து சொல்லிட்டேன். ரெண்டாவது, வாலிபர்களுக்கு குறித்து சொல்லியாச்சு. மூணாவது, பிரதர்ஸ், சபையில் உள்ள ஆண்கள். சபையில் உள்ள ஆண்கள் நாம் சபையினுடைய அங்கத்தினர் என்கிறதான பொறுப்புணர்வோடு அந்த ஒற்றுமையோடு கூட செயல்படவும், ஆவிக்குரிய நிலையில் இந்த தளத்தை பயன்படுத்தவும் JLM brothers ஃபெல்லோஷிப்புன்னு சொல்லி நம்ம ஒரு குரூப் ஃபார்ம் பண்ண போகிறோம். அதில் பெண்களோ வீட்டார்களோ யாருமே பங்கெடுக்கக்கூடாது. அதில் ஒன்லி ஆண்கள் மட்டும். சரியா? ஸோ இப்போது ஒவ்வொருத்தவங்களுக்காக, ஆண்களுக்காக, பெண்களுக்காக, வாலிபர்களுக்காக இந்த குரூப் ஃபார்ம் பண்ணியிருப்போம். அதில் யார் யார் வந்து அதற்கான தகுதியுடைய நபர்களோ அதில் இணைக்கப்படுவார்கள். அவர்கள் அவர்கள் சபைக்கென்று, கர்த்தருடைய ராஜ்யத்திற்கென்று, கர்த்தருடைய சபையிலே தூண்களாக எழும்பும்படிக்காக, ஒரு ஐக்கியம் கொள்ளும்படிக்காக, ஆவிக்குரிய நிலையில் வளரும்படிக்கான இந்த முயற்சியை சரியாய் பயன்படுத்தி சரியாய் செயல்படுங்க. பெண்களுக்கான பொறுப்பாளராய் ஒருவரை நியமித்திருக்கிறோம். வாலிபர்களுக்கான பொறுப்பாளராய் ஒருவரை நியமித்திருக்கிறோம். அடுத்தது ஆண்களுக்கான பொறுப்பாளராய் ஒருவரை நியமிக்க இருக்கிறோம். இது எல்லாமே நேர்த்தியாய் ஒழுங்கு கிரகமாய் நடக்கும்படிக்காக நான் வாஞ்சிக்கிறேன். அது மாத்திரமல்ல, JLM children's ministry, JLM children's ministry, சிறுவர்களுக்கான ஊழியத்திற்காக அதை காரியங்களை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதை ஆரம்பித்து அதையும் ஒரு பொறுப்பான நபர்கிட்ட கொடுப்போம். இப்போ எல்லோருக்குமே ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கும் பொழுது அவர் அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை உலகத்தானை போல் இல்லாமல் கர்த்தருடைய நாமத்தில் கர்த்தரை போல அதை வழி நடத்தி நீங்கள் அந்த பொறுப்பு காரியங்களை எடுத்து செய்யுங்க. அதில் ஏதாவது ஒரு சின்ன தேவைகள் இருக்கலாம், பொருளாதார ரீதியாக ஏதோ வாங்கணும், இல்லை ஏதோ ஒரு இஷ்யூ, ஏதோ ஒரு பிரச்சனைகள்னாலும் கூட அது கண்டிப்பாக போதகருடைய கவனத்திற்கு வரும்படிக்காக நீங்கள் கொண்டு வாங்க, அதை சரி செய்து கொள்ளலாம். ஏன்னா ஒரு சபை எழும்பும் பொழுது, அநேகர் அதில் எழும்பும் பொழுது சில கருத்துக்கள் ரீதியான காரியங்கள் ஏற்படுவது சகஜம்தான். முதல்ல அதற்காக ஜெபிக்கணும். ரெண்டாவது, அதை நேர்த்தியாய் அழகாக நம்ம அதை சரி செய்து அதை கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று கட்டி எழுப்பும்படிக்காக நம்ம அதை சரியாய் பயன்படுத்தணும். ஸோ இது எல்லாமே சபையினுடைய வளர்ச்சி. சபையினுடைய வளர்ச்சி என்பது எதற்காக அப்படின்னா, எதை மைய கொண்டுனா கர்த்தருடைய சபை. ஆமென். நீங்களும் நானும் தான். இது வெறும் திருச்சபை, ஸ்தல சபை. ஸோ நம்ம கட்டி எழும்ப அநேகரை கிறிஸ்துவண்டையில் நடத்த, சுவிசேஷத்தில், சத்தியத்தில், ஆவிக்குரிய நிலையில் வளர்ப்பதற்கு இது மிகவும் பிரயோஜனமாய் அமையட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுடைய பங்களிப்பை கொடுங்க. ஒவ்வொருவருடைய பங்களிப்பும், ஒவ்வொருவருடைய கருத்தும், ஒவ்வொருவருடைய செயல்பாடும் மதிப்பிற்குரியது, விலையேறப்பெற்றது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அந்த முக்கியத்துவம் என்றைக்குமே கர்த்தர் கொடுத்த இந்த சபையில் இருக்கும். அதுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன். Praise the Lord.